வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடகராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது கொஞ்சம் இறை நம்பிக்கையும் கடுமையான உழைப்பும் அது மட்டும் இல்லாமல் பொறுமையும் நிதானமும் இருந்தால் வருகின்ற காலமாகப்பட்டது அவ்வளவு சிறப்பான நற்பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதால் நீங்கள் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. கிரகங்கள் சரியில்லாத காலகட்டத்தில் மன அமைதி இருக்காது. ஒரு போராட்டமான வாழ்க்கையை கடந்து பல வகையான இன்னல்களை அனுபவித்து பொருள் இழப்பு, வருமான குறைவு, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மை, மற்றவர்களால் ஏமாற்றப்படுவது, மற்றவர்களால் வஞ்சிக்கப்படுவது, நம்பியவர்களே துரோகங்களை உங்களுக்கு கொடுத்து பல வகையான மன கசப்பான சம்பவங்களை சந்திக்க வைப்பது, இது அனைத்துமே சனி பகவான் கெட்ட இடத்தில் வந்தால் நடக்கும். சனி பகவான் எப்பொழுதுமே கெடு பலன்களை தருவார், கெடு பலன்களை நடக்க வைப்பார், கெட்டவர்களை அடையாளம் போட்டு காட்டுவார். இதனால் வரையில் செய்த தவறுகளுக்கு நீங்களே நாம் செய்தது தவறு என்று உணர்கின்ற அளவுக்கு தண்டனைகளை கொடுப்பார். இந்த சனி பகவானை எப்பவுமே எப்படித்தாங்க, நல்லா போய்கிட்டு இருந்த வாழ்க்கையை கூட நாசம் பண்ணி வச்சிட்டாருன்னு கடகராசிக்காரங்க கோபம் கொள்ள வேணாம். எது செய்தாலும் சனி பகவான் உங்களுடைய பல வகையான குழப்பங்களுக்கு ஒரு தெளிவான விடையை கொடுத்திருப்பார். அதை நீங்கள் தான் உணரணும்.
கடகராசிக்காரங்க காக்கையை போல் கூடி வாழ ஆசைப்படுவது தான் இந்த கடகராசி. நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்மளால் முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கலாம். உங்களை எதிர்த்து பேசியிருந்தாலும் உதவி செய்கிறது, உங்களுக்கு துரோகம் செய்திருந்தாலும் உதவி செய்கிறது. மற்றவர்கள் மனம் புண்படாத அளவிற்கு அவர்கள் உங்களை அதிகப்படியாக கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்திருந்தால் கூட பகைமை என்பதை சற்று குறைத்து நன்மைகளை செய்து, இன்னைக்கு கெட்டவங்களாக இருக்காங்க, நாளைக்கு நல்லவங்களாக மாறலான்ற ஒரு நல்ல மனம் கொண்டவர்கள் தான் இந்த கடகராசி. பழி வாங்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருந்தாலும் அதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, உங்களை உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கைக்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவங்கக்கிட்ட தான் உங்களுடைய கோபத்தை காட்டுவீங்க. காரணம், மற்றவர்களிடத்தில் காட்டினால் அவங்க உங்களுக்கு தகுந்தவாறு பதில்களையும் அல்லது உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு பல வகையான உதவிகளும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கனாக்கா அதை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு தெரியாமல் கோபத்தால் பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் கடகராசிக்காரங்களை ஏமாத்தினவங்களும் சரி, அவங்கள கஷ்டப்பட வச்சவங்களும் சரி, இந்த கடகராசிக்காரங்களை கண்ணீர் வருகின்ற அளவிற்கு துன்பங்களை கொடுத்தவர்களும் சரி, நன்றாக வாழ்ந்ததாக ஜோதிடத்தில் சொல்லப்படவில்லை. காரணம், கள்ளம் கபடம் இல்லாமல் பிள்ளை உள்ளம் படைத்த கடகராசி. சனி பகவான் வந்தார், பல வகையில் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தார். இதே சனி பகவான் நன்மைகளையும் செய்வார். ஆனால் பொறுமை இல்லாத இந்த கடகராசி பொறுமையை உங்களிடத்தில் வர வைத்து கொண்டால் அதற்கு பிறகு உங்களை வெல்ல உங்களால் மட்டும்தான் முடியும். உடனே செய்யணும், இப்போவே செய்யணும், செய்து முடிக்கணும். அவங்க நம்மளை வந்து தரக்குறைவாக பேசிட்டாங்க, அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என்கின்ற வைராக்கியம் இருக்கும். சுறுசுறுப்புக்கு பேர் போனவங்க தான் கடகராசி. இதை ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து நாம் எதுக்காக ஓடுறோம்? பிரச்சனைகள் என்பது வந்தாலும் ஓடுறது, பிரச்சனையே இல்லாமல் இருந்தாலும் ஓடுறது. ஒரு பிரேக் இல்லாத வண்டி மாதிரி எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருந்தால் என்னைக்கு வெற்றி பெறுவது?
வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. அதை செய்து வெற்றி பெறலாம், இதை செய்து வெற்றி பெறலாம். நல்லா பாருங்கள், கடகராசிக்காரங்க ஒரு வேலை கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு வேலை இருந்தால் கூட ஒரு சிறிய வேலையாவது வீட்டிலாவது செய்வாங்க. ஒரு டைலரிங் செய்கிறது, ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறது. அதாவது வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றுவதற்கு முயற்சிகளை செய்வது தப்பு இல்லை. இந்த காலகட்டத்துக்கு அதுவும் தேவைதான். ஆனால் நல்ல நேரம்னு ஒன்று வரும் பாருங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல நேரம் இருக்குது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் கெட்ட நேரம்னு ஒன்று இருக்குது. என்ன ஒன்று, பாம்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது, பல வகையில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம பகை. கெட்ட இடங்களில் வரும்போதெல்லாம் கெட்டவர்களிடத்தில் பல வகையான கெடு பலன்களை அனுபவிக்கக்கூடிய சாபம் நிறைந்த ராசி தான் இந்த கடகராசி. கடகராசிக்காரங்க எத்தனையோ அரசியல்வாதிகளாகவும் நடிகர்களாகவும் எத்தனையோ பேர் தொழிலதிபராக இருக்கிறாங்க. உண்மைதான். கடகராசிக்காரங்க நிறைய பேர் பெரிய பெரிய அந்தஸ்து உள்ள இடங்களில் தான் இருக்காங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் அந்த உயர்ந்த அந்தஸ்துக்கு அவங்க போகிறதுக்கு அவங்க பட்ட பாடம், அவங்க பட்ட கஷ்டமும் அவங்களுக்கு மட்டுமே தெரியும். கடகராசிக்காரங்க உள்ளத்தில் வந்து கோபத்தை வைத்துக்கொண்டு உதட்டில் சிரிப்பை காட்டி வாழக்கூடிய ஒரு ராசி. இப்படிப்பட்ட உங்களுக்கு அமைதி, பொறுமை, நமக்கும் நல்ல நேரம் வரும் என்கின்ற நம்பிக்கையுடன் பொறுமையாக செயல்பட்டால் என்னாலுமே வெற்றி தான். சரி, ஆடி மாதத்தின் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, வெளிநாட்டுக்கு பயணம் செல்லக்கூடாது, வெளியூர் பிரயாணம் இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு வாயில் வந்து வாஸ்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஏ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்தில் கேது வர இருக்கிறாரு. எதை பேச போகிறீங்களோ, என்ன செய்ய போகிறீங்களோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் இரண்டில் கேது இருக்கும்போது நான் எதுக்கு தான் இந்த வார்த்தை பேசணும் தெரியல, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து சேருன்னு தெரிஞ்சிருந்தால் பேசியிருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேச வைப்பார். எட்டில் ராகு இருக்கும்போது எப்பவுமே எப்பவுமே ஒரு பொருளாதாரத்தை தேடியே ஓடக்கூடிய இந்த கடகராசிங்க எட்டில் ராகு வர வந்துட்டாரா, உன்னை அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைய வேண்டியது தான். அங்கே போனால் லட்ச ரூபாய் கிடைக்கும், இங்கே போனால் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், இங்கே நின்னா இப்படி கிடைக்குன்ட்டு இது பின்னாடியே தான் ஓடிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேதுக்கள் உங்களுக்கு படு பாதகாதிபதின்றது உங்களுக்கு தெரியாது. சொன்னாலும் அதாவது கேட்டிங்கன்னா கடகராசி மட்டும் சொல் புத்தி கிடையவே கிடையாது. சுய புத்தி, சுய புத்தினா என்னால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, சந்தோஷம். ஆனால் கெட்ட கிரகங்கள் கொடுப்பது கெட்ட வழியில் தான் இருக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும் கடகராசி. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா மணி கணக்கில் போவோம். சரி, சொன்னது வரைக்கும் போதும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற ஒன்பதாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை இரவு மூன்று மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு மீனராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் புதனுடன் இணைந்து ஜென்ம ராசியிலே இருப்பது. சூரிய பகவான் யார்? ஒரு நெருப்பு கிரகம். உஷ்ணத்தால் பாதிப்பு வரும், வயிற்று வலி வரலாம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். அது மட்டும் இல்லாமல் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் காசு பணத்துக்காகவும் செய்கிற வேலைக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். இதை கூட ஈஸியாக ஜெயிக்கலாம். வீட்டில் போய் அமைதியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் அமைதியாக இருக்க விட மாட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல அமைதியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இருக்காது. நிம்மதியாக தூங்கலான்னா கூட தூக்கம் வராது. வேலைக்கு சாப்பிட்லான்னாக்கா சாப்பாடு ஒரு பிரச்சனையாக இருந்தால் சாப்பிட்டா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்படி பல வகையான பிரச்சனைகளில் வாழக்கூடிய சூழ்நிலையாக சூரிய பகவான் இருக்கிறார். இதுக்கு தான் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோயில் குலத்துங்களுக்கு போகிறது நல்லது. எங்கே போக விட போகிறாங்க? நீங்களாக முயற்சி செய்தாதான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பை பார்த்துக்காம விட்டுரு போகிறீங்க. உஷாராக இருங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருப்பது.
செவ்வாய் பகவான் இரண்டாம் ராசியில் இருக்கும்போது குடும்பத்திற்காக உழைக்காமல் மற்றவர்களுடைய நலனுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிற, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அதற்காக கடினமாக கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். மிக கவனமாக உடல் நலத்தை பாருங்க. சிறிய பிரச்சனைகள் என்றாலும் மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு அடுத்தது நல்லதாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் இருப்பது பெரிய பாதகம் சொல்ல முடியாது, நற்பலன்கள் தான். இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். அப்படி வக்ரம் பெறும்போது கெடு பலன்களாக இருக்குமா? இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கெட்ட கிரகங்கள் வக்ரம் அடையும் போது நற்பலன்களை செய்யும். ஆனால் அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவை வைத்து தான் நல்லது தான் நடக்க போகிறது, கெட்டது தான் நடக்க போகிறது. கெட்டதுன்னு முழுமையாக சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரே கிரகமாக இருக்குது. சூரியன் முதல் கொண்டிருந்து ராகு கேது மாந்தி வரையில் பத்து கிரகங்கள் இருக்குது. பத்து கிரகங்களை சனி பகவான் மட்டும் வக்கரம் அடைஞ்சிட்டா கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பொருளாதாரத்தின் உயர்வை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். விரயம் அது சுப விரயமாக இருக்கும். ராகு எட்டில் இருக்கிறார், அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கேது ரெண்டில் இருக்கிறார். சனி பகவான் ஒருவர் மட்டும் எவ்வளோ கொடுத்துட முடியும்? அதனால் நன்மைகள் நடக்கும், ஆனால் பெரிதளவாக இருக்காது. பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது. அடுத்ததாக சுக்கிர பகவான் இம்மாதத்தில் ராசிக்கு பதினொன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பொருளாதார உயர்வு இருக்குது. திடீர் தனலாபங்கள். திடீர் தனலாபங்களாக செய்கிற தொழிலில் வருமானம் என்பது எதிர்பார்க்காத அளவுக்கு, எதிர்பார்க்காத அளவுனாக்கா பல லட்சம் பல கோடி நினச்சிக்காதீங்க. இப்போ தினமும் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானத்துக்கு நீங்கள் தேடி போகிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டாயிரம் ரூபாவே கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் வந்து ஆட்சி பெற்று பதினோராம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால் நற்பலன்கள் நடக்கும். அடுத்ததாக குரு பகவானை பொறுத்தவரையில் பனிரெண்டாம் ராசியில் இருக்கிறார். அயன சயன போக விரயஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது சுப விரயங்கள் இருக்கும். விரயம் இருக்கும், ஆனால் அந்த விரயமாகப்பட்டது சுப விரயமாக இருக்கும். சுப விரயம்னாக்கா எத்தனையோ சுபம் இருக்குது, வீடு கட்டுறது கூட ஒரு சுப நிகழ்ச்சி தான், அது கூட விரயம் செய்யலாம். திருமணம் அதுவும் ஒரு சுபம்தான். அதுக்கப்புறம் வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, இல்லை வீட்டில் ஏதாவது வீட்டிற்காக செய்யக்கூடிய சில செலவுகளை செய்து சந்தோஷம் அடைவது, ஊர் பிரயாணத்தால் அதை கோயிலுக்கு போகிறது கூட ஒரு நல்ல விஷயம் தானே. நீண்ட நாளாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கூட செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் விரயம் இருக்கும், அது சுபமாக மாறும். பணன்றது வந்து கேட்டிங்கன்னா உடனுக்குடனே கிடைக்காது. கடினமான உழைப்புக்கு பிறகு காசு பணம் வந்து உங்ககிட்ட சேரும். இதுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோயில் குளங்களுக்கு போகிறது, மனசை அமைதிப்படுத்துறதுனால நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.